Kalvi, குழந்தைகளை நல்லவர்களாக உருவாக்குதல், குழந்தைகளுக்குரிய பயிற்சி, இதுதான் நிறைய பேருடைய சிந்தனை. இதெல்லாம் நம்ம செஞ்சிருவோம். ஆனா இந்த பகுதி இருக்குதே, குழந்தைகளுடைய பயிற்சி, குழந்தைகளை எப்படி பயிற்றுவிக்கிறது, குழந்தைகளை எப்படி ஒரு சிறந்தவர்களாக உருவாக்குறது, குழந்தைகளை எப்படி ஒரு நல்லவனாக வர வைக்கிறது, இந்த விஷயத்தை நாம் எப்படி அணுகுவது, இது சம்பந்தமாக அன்புள்ள சகோதரர் குர்ஆன் சுன்னாவிலிருந்து படிப்பது போன்று நபித்தோழர்கள், கடந்த கால அறிஞர்களுடைய பயிற்சி நெறிகளை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அதான் இந்த இடத்துல பிரதானமான விஷயம். அன்புள்ள சகோதரர்களே, நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், குழந்தைகளுடைய விஷயத்துல பொதுவாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அம்சம், அவர்களது ஒவ்வொரு செயல்களையும் வைத்து இவர்கள் இப்படி வருவார்கள்னு முடிவெடுக்க கூடாது. இது நம்மளோட பெரிய பிரச்சனை, எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய பிரச்சனை அதுதான். ஒருத்தன் ஏதாவது செஞ்சுட்டான், இவன் உருப்படுவான்னு நினைக்கிறீங்க அப்படி என்று அவன் ஏதா ஒரு தவறு செஞ்சிருப்பான், இவன் வந்து சரியா வர மாட்டான். ஏன்டா இப்படி செய்யறவன் நிச்சயமா மோசமானவனா தான் என்ன செய்வான், வருவான் அப்படின்றது. ஏதாவது ஒரு அவனே ஒரு பயங்கரமான ஒரு தவறு செய்யறான்னு வைங்களேன், சின்ன வயசு, உங்கள்கிட்ட தவறுடைய வீரியம் அவனுக்கு தெரியாது, ஆனா அவனே ஒரு பெரிய ஒரு தவறு செய்யறான்னு வைங்க, உடனே முடிவெடுக்கிறது, இவன் வந்து ஒழுக்கம் இல்லாத தவறு, இப்படித்தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் இருந்தான் சின்ன வயசுல, அவன் இன்றைக்கு பெரிய குடிகாரன் ஆகிறான்னு அவனை கொண்டு வந்து இவனோட ஒப்பிட்டு இது செய்யற. இந்த இதுல செய்யற தவறுகள்ல உண்டு ஒப்பிடுறது, முக்காரணா. எப்ப பார்த்தாலும் குழந்தை யாரோட ஒப்பிடுறது, அடுத்த வீட்டோட, முன்னு வீட்டோட, அண்ணனோட, தங்க ஒப்பிட்டு என்ன செய்யற, அந்த புள்ளையோட உள்ளத்துல பாதி படிப்புல வந்துட்டு அவனை பாரு, பாத்தியா அவன் அவன் ஒன்னே மாதிரி தானே, அவன் ஒன்னே வயசு தானே, ஒன்றே ஊர் தானே, அப்படியே சொல்லி என்னது ஒப்பிடுவதை பார்க்கிறோம். ஆனா அவனுடைய சில பிளஸ்கள் இருக்கு இவனுக்கு, அவனுக்கு சரியே வராது. இவன் அதில் என்ன செய்வான், முன்னுக்கு நிற்பான், அதை காட்ட மாட்டோம். அன்புள்ள சகோதரர்களே, இவைகளெல்லாம் எங்க பெற்றோர்கள் செய்யக்கூடிய பொதுவான தவறுகள். உளவியல் ரீதியாக பேசக்கூடியவர்கள் இந்த பகுதியை கூடுதலா என்ன செஞ்சா பேசினா நல்லது, இந்த பகுதியை கூட பேசினால் நன்றது. இது அது கவனம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி. எது? குழந்தைகளுடைய விஷயத்தில் பெற்றோர்கள் ஏற்படுத்தக்கூடிய அதிருப்தியின் காரணமாக அவன் மாறி போறது. அவனுக்கு வந்து லட்சியம் என்னன்னு தெரியாது. இப்ப பாடசாலைகள் என்ன செய்யறாங்க, முதலாம் ஆண்டு உனது லட்சியம் என்ன, அவனுக்கு லட்சியம் என்னன்னு அவனுக்கு தெரியாது, லட்சியம் என்னன்னு கேட்கிறாங்க. இது வந்து தவறு கிடையாது. அவனோட உள்ளத்துல இலட்சியம் என்ற உணர்வு என்ன செய்யும், வளர்க்கும். ஆனா அவனை தவறாக்குறாங்க. எப்படி தெரியுமா, ஒருத்தன் வந்து சொல்லிடுவான் நான் டாக்டர் என்று சொல்லி, எல்லா ஒருத்தன் இன்ஜினியர், ஒருத்தன் டாக்டர், ஒருத்தன் வந்து அப்படி இப்படி சொல்லி முடிச்சானா ஆசிரியர் சொல்லுவாரு, அப்ப யாரும் டீச்சராக வர விரும்பல அப்படின்னுவாரு. அந்த குழந்தை ஓ டீச்சர் நம்ம சொல்லிக்கலாம், அவனு கடைசியில் ஒரு மாணவன் நான் டீச்சராக வர விரும்புகிறேன் என்றது இலட்சியம் என்று சொல்லிடுவா. நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அவ குழந்தைகளை வந்து அதை சொல்லாதனால அது பெரிய தவறு. ஏன்னா அவங்க ஐடென்டிஃபை பண்ணி முன்னேறல, அளந்து அனலைஸ் பண்ணி முன்னேறி கொண்டுள்ள அவங்க. அந்த குழந்தைகளுக்கு நீங்க ஒரு வழிகாட்டல், நீ உங்களை வைத்துத்தான் இலட்சியமிக்க குழந்தைகளாக அது என்ன செய்யும், உருவாகும். உங்களோட வாழ்க்கையில் அந்த குழந்தை இலட்சியங்களை கண்டுதன்னா அந்த குழந்தை என்ன செய்யும், இலட்சியமிக்கதாக உருவாகும். எனவே குழந்தைகளுடைய விஷயத்தில் குழந்தைகளுடைய ஒவ்வொரு செயலையும் வைத்து அவன் இன்னதான் வருவான்னு என்ன செய்யக்கூடாது, நம்ம தீர்மானிக்கவே கூடாது. ஒவ்வொரு இந்த செயலை வச்சு இந்த செயலை வைத்து இந்த செயலை வைத்து எதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, தீர்மானிக்க கூடாது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொன்ன ஒரு அழகான வழிகாட்டல், எப்பையும் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஹிப்புல் ஃபஅல, நல்ல எதிர்பார்ப்பு மிக்க வார்த்தைகளை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லா விஷயத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல எதிர்பார்ப்பு மிக்க வார்த்தைகள். அப்படின்னா என்ன? ஒரு குழந்தை தவறு செய்து மோசமான நிலைமை நடக்கு, அவனுக்கு தண்டனை எல்லாம் நீங்க கொடுக்குறீங்க, அது வேற, தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. கொடுத்த பின்னால கூட இவன் நல்ல ஒருத்தனா என்ன செய்வான், இவன் வருவான், இப்படி இருந்ததுக்கு இதுதான் அவனுக்கு எதிர்காலத்துல வர முடியல, இவன் ஒரு பெரிய ஒரு ஆளா என்ன செய்வான், வருவான். இது ரசூலாங்க விரும்பினாங்க. அப்ப இதை நம்ம வந்து அளந்தலும் சொல்ல இவன் வருவானா, ஒப்பிட்டு பார்த்து இவன் வரமாட்டான் அப்படின்றது என்னது, இது பிழை. எப்பயும் நல்ல வார்த்தையை விரும்புறது, இவன் நல்லவனா வருவான், பெரிய ஒரு ஆளாக இவன் வருவான், பெரிய ஒரு காரியாக வருவான். நீங்க சூழல்லாம் பார்க்க வேணாம், நான் இப்ப இருக்கிற சவுதியில சூழல்ல இவன் ஒரு பெரிய போற வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்க வேணாம். நான் இருக்கக்கூடிய இந்தியாவோட சூழல் இது யாரும் உங்களுக்கு சொல்ல சொன்னது பிழை. அறுபது வருஷம் நமது கையில் இல்லை, இவன் இப்படிப்பட்ட ஒரு ஆளாக வருவான் என்ற எண்ணங்களை அவனது உள்ளத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும்? நிறைய ஃபஅல், ஃபஅலுடைய குழந்தைகள் பாருங்கள், உலகத்துல நீங்க எதுக்கு சந்தோஷப்படாத குழந்தைகள் பாராட்டுக்கு சந்தோஷப்படும். உடனே குழந்தைகள் சந்தோஷப்படும். எந்த நீங்க அவங்களோட ரியாக்ஷனை காணலாம் எல்லா விஷயத்திலும். ஒரு அவரை அடிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தை சொல்லுங்க, என்ன புள்ள அழமாட்டான் வந்துருவானா புக்குன்னு வந்துருவான். அதான் குழந்தை, குழந்தையுடைய இயல்பு அதுதான். இந்த பழக்கத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். ஆனா நம்ம வந்து என்ன செய்யறோம் இல்ல, குழந்தைகளோட விஷயத்துல ஒவ்வொன்றா தீரும், அது என்ன காசு, என்ன தவறிடுவானோ, அவன் பிழையாயிருவானோ, த தவறுல போய் விழுந்துருவானோ என்ற அந்த எண்ணங்களின் காரணமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவனை தீர்ப்பு சொல்லி கெட்டு போக வைப்பதை பார்க்கிறோம். இது இல்லாமல் போக வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு சில உதாரணங்கள் சொல்லுகிறேன். எங்களுக்கு தெரியும், இது நான் செயல்பாட்டு ரீதியாக ரசூலுல்லாஹ் யுஹிப்புல் ஃபஅல், நல்ல வார்த்தையை விரும்பக்கூடியவளா என்பதற்க சொல்றேன். அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ஹரமுடைய இமாமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு பேட்டி, அவர் எப்பயா எந்த நேரமாக இருந்தாலும் அல்லாஹ் யர்ஹம் வாலிதத்தி, அல்லாஹ் எனது தாய்க்கு என்ன செய்யட்டும், ரஹ்மத்து செய்யட்டும் அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா தாய்க்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்து செய்யட்டும். தந்தை அவர் வந்து சொல்லாத அளவுக்கு தாய் என்ன செய்வார், என்ன தாய்க்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும், தாய்க்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பு வழங்கட்டும் அடிக்கடி சொல்லுவார். இது சம்பந்தமா அவங்கள்ட்ட பேட்டியில கேட்கிறாங்க, ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் விளக்கம் சொல்றாரு, சிறிய வயதுல நான் அவ்வளவு துடினமானவனாக இருப்பேன். சில அவர்களோடு படித்து அவர்களை தெரிந்த சிலர் சொல்கிறார்கள், இறுதி பெஞ்சில் அவங்க தான் இருப்பார், வணங்கிட்டா கடைசி பெஞ்சில் அவங்க தான் இருப்பாங்க. இன்றைக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எல்லாரையும் விட முன் பெஞ்சில் அவர் என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். இறுதி பெஞ்சில் அவர் தான் இருப்பார். எப்பையும் சீண்டிக்கணும் இந்த மாதிரி வேலைகளை தான் இருப்பார். நான் எவ்வளவு துடினம் செஞ்சா அந்த துடினம் இப்ப நான் நினைச்சு பார்க்கிறேன், அந்த மாதிரியான வேலைகள் பொறுக்க முடியாத மாதிரி சின்ன பிள்ளைகள் சில துடினம் இருக்குதே, நம்ம பொறுக்க முடியாத வேலைகள் செய்ய உண்டு. ஆனா அதான் நம்ம அந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது. பள்ளியில இப்ப இன்றைக்கு பார்க்கிறோம் சின்ன பிள்ளைய, அந்த சின்ன பிள்ளையோட லெவல்ல நம்ம என்ன செய்யணும், ஹேண்டில் பண்ணணும். அது பெரிய லெவலுக்கு என்ன உங்களுக்கு அறிவில்லையா பள்ளி அப்படி அந்த பிள்ளைக்கு தெரியாது. அது அந்த மாதிரி தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும் எல்லா விஷயத்திலையும். ஆனா நம்மளுக்கு என்ன செய்யும், அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு நம்மளோட சிந்தனைக்கு. அந்த மாதிரி நேரத்துல பொறுமையாக இருக்கிறது பெரிய சபர். என் தாய் என்ன செய்வா தெரியுமா, எப்ப பார்த்தாலும் நீ கவலைப்படாத, நீ துடினம் செய்யாத, நீ நல்லவனா வருவாய், நீ தகூனு இமாம் அல் ஹரம், ஹரமுடைய இமாமாக ஒரு நாள் என்ன செய்வாய், வருவாய் என்று அடிக்கடி அடிக்கடி இவ என்ன செய்வா, தாய் ஆர்வம் ஊட்டுவா.
அதுக்கும் பிராக்டிக்கலுக்கும் சம்பந்தம் இருக்கல. அப்படி அவர் சொல்ற நேரத்துல ஹரம பற்றிய அறிவோ இமாம அதெல்லாம் அவருக்கு இருக்கல. ஆனா ஒரு ஆசை ஃபலாக என்ன செய்வான்னா தக்கூன இமாம் அல் ஹரம், நீ இமாமுடைய ஹரமா வரும், இப்படி இருக்கக்கூடாது, இமாமுடைய ஹரமடா இப்படி, அந்த ஹரமுடைய இமாமா என்ன இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது என்று அதை சொல்லி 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 மனதுல பதிய வச்சேன். அந்த தாயுடைய ஆசை, அந்த நல்ல வார்த்தை இன்றைக்கு என்ன என்ன செஞ்சுக்குது, ஹரமுடைய இமாமாக கொண்டு வந்திருக்க நினைக்கிற நேரத்தில் எனக்கு என்ன செய்யுது, என் தாய்க்கு துவா கேட்பதையும் அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுவேன் தவிர எனக்கு எதுவும் செய்யலை, விளங்கவில்லை என்று சொல்லி நேரடியாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். சுபஹானல்லாஹ். அன்புள்ள சகாபி, நான் நினைச்சு பாருங்க, இந்த நான் இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்காது. உருவாக்குறவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், உருவாக்குகின்றவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அதனால நமது குழந்தைகள் நமது நல்ல குணங்களையும் சேர்ந்துதான் இருக்கும் என்ற உணர்வு நம்மளுக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அப்ப நல்ல வார்த்தைகள், ஃபஅலுடைய வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நான் இமாம்களுடைய வரலாற்றிலிருந்து இந்த இந்த பகுதி தான் மிக முக்கியம். தவீத், குழந்தைகளை நல்ல விஷயத்துக்கு பழக்குதல் என்ற பகுதியும், தவீத் எங்களை கொண்டு நல்ல விஷயத்துக்கு பழக்குதல் முன்மாதிரியாக நிக்கல் என்ற பகுதியும், குழந்தைகளுடைய அந்த உள்ளத்துல அவர்களுடைய இன்றைய சின்ன பிள்ளைகளான செயல்பாடுகளை வைத்து தீர்ப்பு சொல்லாமல் அவர்களுக்கு நேரடியான நல்ல நல்லெண்ணங்களை உருவாக்குகின்ற பழக்கங்கள் மிக்குது. இது ரெண்டும் கவனப்படுங்க. இவ்வளவுதான் மிக மிக முக்கியமான அம்சம். நீங்கள் முன்மாதிரி மிக்கவர்களை அவர்களுக்கு உருவாக்குவதும், இரண்டாவது அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து அவருடைய எதிர்காலத்தை அவர்களுக்கு தவறாக சொல்லிக் கொடுக்காமல் இருப்பதும் மிக முக்கியமான அம்சம் சகோதரர்களே. இதுல பாருங்க, நான் கடந்த காலத்துல பார்க்கிறோம், இமாம்களுடைய இவ்வளவு பெரிய இமாம்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹதீஸ்களை விற்பனர்கள், மிகப்பெரிய மகாபெரிய அறிஞர்கள் அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்களோட வாழ்க்கையில அவர்கள் பெரிய கவனம் எடுத்த சில விஷயங்கள் இருக்கின்றன. உதாரணமாக இமாம் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா, இப்னுல் கையிம் ஜவுசி அல்ல, இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா, அவருடைய வரலாறு அற்புதமான வரலாறு. ஆறாவது நூற்றாண்டை சேர்ந்த ஒரு இமாம், அற்புதமான வரலாறு. அப்படின்னா என்ன, அவருடைய உரைகள் ஆரம்பிக்கிற நேரத்திலேயே பள்ளியில் பல்லாயிரக்கணக்கான மக்களும் ஒரே நேரத்தில் அழக்கூடிய அளவு தசீர் அவருக்கு இருந்தது. அவ்வளவு அழகா உரை நிகழ்த்துவார். அவ்வளவு பெரிய ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார், இருந்தார். அதை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு அவருடைய இந்த பின்னணிக்கு எல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருந்தது யார் தெரியுமா? அவருடைய ஆசிரியர் அபுல் காசிம் அல் பல்கி. பதிமூணு வயதுல அவருக்கு நல்ல பேச்சு திறனுடைய வார்த்தைகள் எல்லாம் பணனமிட்டு அவ்வளவு பெரிய அவரது சபையில் அவரை ஏற்றி விட்டது. மிம்பர்ல ஏற்றி விடுறாரு. அவர் அன்றைக்கு செய்ய வேண்டிய உரையை பதிமூணு வயதுல ஏற்றிவிட்டு நீ உரை நிகழ்த்து அப்படின்றார். இது என்ன செய்யும் தெரியுமா? ஒரு மாணவனுடைய உள்ளத்துல தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு தகுதி மிக வேகமாக கிடைத்த ஒரு உணர்வை ஏற்படுத்தி சிறந்த ஒரு ஆளுமை என்ன செய்யும், அவனுக்கு உருவாக்கும், பர்சனாலிட்டி ஒன்று உருவாக்கும். அவனே தன்னை வந்து உயர்வா நினைப்பான். அந்த உயர்வா நினைச்சா அவன் கீழே போக மாட்டான். எதுல? அந்த செயல்பாட்டுல கீழே போக மாட்டான். அது தக்க வச்சுக்கல பாப்பான். சின்ன பிள்ளை அப்படிதான் இருப்பான். அது இயற்கையிலே அவனுக்கு இருக்கும். குழந்தைக்கு நீங்க நல்ல பெருமதியான பொருளை கொடுத்துட்டு சின்னதை கொடுத்தா எடுப்பானா? எடுக்க மாட்டான். அவனை சமாளிச்சு தான் எடுக்க வேண்டியிருக்கும். அது ரெண்டு நிமிஷத்துல மறுபடியும் என்ன செய்யும்? திருப்பி அதுக்கே வந்துருவான். அது அவனுடைய இயல்புல உள்ளது. ஏத்தினாரு. அதனுடைய தசீர் தான் என்று ஹதீஸ்களை அறிஞர்கள் அதுல எழுதுறதை நம்ம பார்க்கிறோம். பதிமூணு வயதுல அவர் ஏறினார்னு சொன்னா, எவ்வளவு பெரிய ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேருக்கு மத்தியில பேச வச்சாருன்னு சொன்னா, அதுவும் நல்ல முக்கியமான வார்த்தைகளோடு கொடுத்தேன்னா அவனுடைய உள்ளத்தை என்ன செஞ்சிட்டது, ஒரு ஆளுமே வளர்த்துட்டு. அதுல உள்ள தவறுகள், தவறு விடத்தா பதிமூணு வயசு அவனுக்கு தவறு விடத்தான் செய்வா என்றுதான் பார்க்கணும். இந்த தசீர் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. இது மட்டுமல்ல, ஏற்பட்டது மட்டுமல்ல, அவர் சொல்றாரு என்ன தெரியுமா, நான் இறைவனிடத்தில் எனக்கு குழந்தைகள் தருமாறு பிரார்த்தித்தேன். ஒரு முறை குர்ஆனை ஓதி முடித்து விட்டு இறைவனிடத்திலே பிரார்த்தித்தேன். அல்லாஹ் எனக்கு பத்து குழந்தைகளை அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செய்தான், தந்தான். ஐந்து ஆண் குழந்தைகள், ஐந்து பெண் குழந்தைகள். இமாம் இப்னுல் ஜௌசியுடைய வரலாறு அவரே சொல்றாரு, ஐந்து ஆண் குழந்தைகள், ஐந்து பெண் குழந்தைகள். பெண் குழந்தைகள்ல இரண்டு பெண் குழந்தைகள் மரணித்து விட்டன. ஆண் குழந்தைகள்ல நான்கு ஆண் குழந்தைகள் மரணித்து விட்டன. ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான் எனக்கு என்ன செஞ்சார், என்ஜினியர் அபுல் காசிம் என்ற ஒரு ஆண் குழந்தை எனக்கு என்ஜினியர் புனை பேரா வச்சார். அபுல் காசிம் என்ற ஆண் குழந்தை, அவர் பெரியவர், அது புற பிற்காலத்தை பெரியவர் ஆகிட்டார். அதான் வச்சு அபுல் காசிம் அவர் சொல்றாரு, அபுல் காசிம் என்ற ஆண் குழந்தை. ஆனால் அந்த குழந்தை வந்து படிக்கணும், என்னை மாதிரி நான் உருவாகணும் என்பதற்காக வேண்டி அவருக்கு நிறைய சூழல்களை நான் செஞ்சு கொடுத்து படிக்க வச்சேன். ஆனா கொஞ்சம் காலத்துல நான் சோர்வை அவருடைய வாழ்க்கையில கண்டேன். சோர்வை என்ன செய்தேன், கண்டேன். கொஞ்சம் அறிவை விட்டு தூரமாகிறத நான் என்ன செய்தேன், கண்டேன். அதன் காரணமாக பாருங்க, ஒரு அறிஞராக இருந்து கொண்டு சமூகத்தை எல்லாம் பார்த்தவர் குழந்தை, ஒரே ஒரு ஆண் குழந்தை எப்படி உருவாக்குறது என்பதில் எவ்வளவு கவனம் எடுத்துக்கிறார். நான் பார்த்தேன், சோர்வா இருக்கிறார். அதனால நான் இந்த நூலை அவருக்காக எழுதினேன் அப்படி என்றார். லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலத், அந்த நூல் லஃப்தத்துல் கபித், ஒரு ஈரல் குலையின் அசைவு. அவர் எழுதினார் எப்படி தெரியுமா? லஃப், அந்த அந்த அதாவது அந்த நூலுடைய தலைப்பிரிக்கு தானே உள்ளத்தை தாக்கும். லஃப்தத்துல் கபித், அவருடைய உணர்வு அவர் என்ன செய்யறாரு, அப்படியே பதிவு செய்யறாரு. ஒரு ஏண்டா இவ்வளவு பெரியவராக இருந்து போட்டு எனக்கு குழந்தை அப்படி வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவங்கள்ட்ட இருந்து. லஃப்தத்துல் கபித் ஃபி நசீஹத்தில் வலத், ஒரு அதாவது வலதுக்கான உபதேசம். லஃப்தத்துல் கபித் ஒரு ஈரக்குலையின் அசைவு அப்படின்னு எழுதினார். ஒரு நசீஹான். அந்த நூல் அழகான நூல். அந்த நூல் தமிழ்ல வர வேண்டும். ஒரு குழந்தையை அவர் அவர் எப்படி அட்வைஸ் பண்றாரு, என்ன மாதிரிலாம் உனக்கு சோறு வரலாம், என்ன மாதிரிலாம் உன்னோட சிந்தனைகள் போகும், எப்படியெல்லாம் நீ திருந்திக் கொள்ளணும், எப்படியெல்லாம் உன்னை உருவாக்கி கொள்ளணும் என்பதற்காக எழுதப்பட்ட ஒரு நூல் இது. அவருடைய செய்தியில வந்து ஒரு சுருக்கமான செய்தி. இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, நாமெல்லாம் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர். அவருடைய மகனுடைய பேர் முஹம்மத். அவருக்கு ஒரு மகன், அவருடைய பேர் முஹம்மத். அவர் வந்து அவரை உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளோலாம் பாடுபட்டார், எவ்வளோலாம். நான் என்ன சொல்ல வரேன், உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்டதை நம்ம சொல்லித்தான் நம்ம நிறைய தெரிகிறோம்.
பிராக்டிக்கலி அவங்களோட வாழ்க்கையில தெரிஞ்சுது. இந்த நூல் எழுதுற அளவுக்கு அவருடைய ஆர்வம் வருதுண்டா. லஃப்தத்துல் கபித் ஒரு நூல். இமாம் இப்னு ஹஜர் சொல்றாரு, அவனுக்கு படிப்பிக்கணும், அவருக்கு லேசான ஒரு முறையை உருவாக்க வேண்டும், படிப்புல அவர் கொஞ்சம் சோர்வா இருக்கிறார், அதுக்காக வேண்டி நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, ஒரு நூலை எழுதினேன், ஹதீஸ்களை தொகுத்தேன், புலூகுல் மராம். புலூகுல் மராம், நோக்கத்தை அடைதல். நோக்கத்தை அடைதல் என்ன நோக்கம் என்ன? என் மகனை படிப்பிக்கணும் என்ற நோக்கத்தை நான் அடைந்து கொள்ள என்று மகனுக்காக எழுதப்பட்ட நூல் எத்தனையோ மக்களுக்கு இன்றைக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஆனால் அவர் படிச்சது முன்னேறியதாக சிறந்த வரலாறுகள் எதுவும் இல்லை என்பதை பார்க்கிறோம். ஆனால் இதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும், ஒரு தந்தையுடைய ஆர்வம் விளங்கணும் மகனுக்கு. கடைசியில் அன்புள்ள சகோதரர்களை, படிக்க முடியாம போயிட்டேன்னு வைங்க, அவனுக்கு அவன் வந்து ஏதோ புறக்கணிச்சிட்டான். நாற்பது ஐம்பது வயதுலயா உங்களுக்கு நன்றியுள்ள மகனாகவா உருவாகுவான் அவன். என் தந்தை என்னை சிறந்தவராக படிப்பிக்க எவ்வளோலாம் முயற்சி செஞ்சார், எவ்வளோலாம் போராடினார், நான் படிக்கல, அல்லாஹ் அவருக்கு ரஹமத்தை செய்யணும் துவா கேட்கக்கூடிய ஒரு குழந்தையாக உருவாகினாலும் அது உங்களது மரணத்துக்கு பின்னால் உங்களுக்கு ஒளிதானது, உங்களுக்கு நன்மைதானது, அப்படியா இல்லையா? அதனால் அன்புள்ள சகோதரர்களே, இதுல நம்ம என்ன செய்ய வேண்டும், மிக முக்கியமாக கவனம் எடுக்க வேண்டும். இதுல நம்ம பார்க்கிறோம், குழந்தையுடைய வாழ்க்கையில் தந்தையுடைய செல்வாக்கு எதன் மூலம், குழந்தையில நல்லெண்ணம் வைப்பதில், குழந்தைக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுவதில், நல்ல முறையில் என்ன அவனிடத்திலேயே பதிவு செய்ய வேண்டும், அவனோட உள்ளத்துல பதிவு செய்யணும். நீ உருவாகுவாய், நீ நல்லா இருப்ப, நீ அப்படி செய்ய மாட்டாய், அப்படி அப்படியே உருவாகணும். மனிதன் அடிப்படை நம்ம செய்யாம இருக்க மாட்டோம். ஒரு இருபத்தஞ்சு வீதத்துல நம்ம கோவப்பட்டுருவோம், மாறி செஞ்சிருவோம். ஆனா உங்களது வாழ்க்கையில அந்த இருபத்தஞ்சு அப்படியே மிகைக்க கூடாது. இருபத்தஞ்சு வீதம் என்ன செய்யக்கூடாது, மிகைக்க கூடாது. எழுபத்தஞ்சு வீதமாக எதிர்க்கணும், எதிர்க்கணும். கோபங்கள் யாருக்கும் வராமல் இல்லை, எல்லாருடைய வாழ்க்கை, நபித்தோடைய வாழ்க்கை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதே உங்கள் வாழ்க்கையுடைய மிதமிஞ்சிய பகுதியாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இருந்தால் உங்களோட டோட்டல் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன செய்யும், பாதிக்கும். நீங்களும் மனைவியும் பாதிக்கப்பட்டு போவது வாழ்ந்தவர்களுடைய பாதிப்பு. ஆனால் உங்களது பிரச்சனையால் குழந்தை பாதிக்கப்படுவது எதிர்கால பாதிப்பு. இதை நம்ம என்ன சொல்றோம், சிறந்த தந்தையாக இருக்க வேண்டும். இன்னும் நமது தந்தைமார்கள் சில பொழுதுகளை நமக்கு தவறு செய்திருக்கலாம், அவர்கள் தெரியாமல். அந்த தவறுகளை நம் நம் குழந்தைகள் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது, நீக்கிறணும். அது வராத அளவுக்கு என்ன செஞ்சிடணும், பார்த்து விட வேண்டும். ஏன், குழந்தைக்கு ஃபஅல், நல்ல வார்த்தைகளை சொல்லி உருவாக்குதல், இது மிக முக்கியம். யுஹிப்புல் ஃபஅல்.